الجملة حال by sentence. قد تكون الحال جملة اسمية أو فعلية. حال can be a جملة اسمية أو جملة فعلية. نحو جلست أستمع إلى تلاوة القرآن الكريم من الإذاعة. I sat listening to recitation of the Holy Quran from the radio. அப்போ ஜலஸ்து ஐ சாட், நான் வந்து உட்கார்ந்தேன். ஸோ எந்த மாதிரி உட்கார்ந்ததுன்னா அஸ்தமியும் இல்லை திலாவத்தில் குரானில் கரீமும் மினல் இஸாஅத்தி, குரான் ஷரீஃபை வந்து ஓதுறது கேட்க ஒரு ரேடியோ மூலயமா கேட்கும் விதத்துல நான் வந்து உட்கார்ந்திருந்தேன். அப்போ இந்த அஸ்தமியும் இல்லா திலாவத்தில் குரானில் கரீமும் மினல் இஸாஅத்தி, the whole ஜும்லா ஃபேலியா coming as a hall for the ஜலஸ்து. இப்போ ஹால் ஜும்லா வந்து இங்கே ஜும்லா ஃபேலியாவா இருக்கு இல்லையா? ரெண்டாவது التحقت بالجامعة وقد تخرج أخي. I joined the university when uh, my brother had graduated. Uh, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஜும்லா மேலே பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஜும்லா ஃபேலியா முதாரையில் இருக்கு, இங்கே மாதியில இருக்கு. ஜும்லா ஃபேலியா மாதியில இருக்கு. அப்போ இந்த இது வந்து உங்களுடைய ஹால். ஸோ ஜும்லத்துன் ஃபேலியத்துன் ஃபி மஹல்லி நஸ்பின் அல் ஹால். நம்ம இங்கே சொல்லும்போது என்ன சொல்லணும்? ஜும்லத்துன் ஃபேலியத்துன் ஃபி மஹல்லி நஸ்பின் அல் ஹால். அது என்ன ஹாலாக இருந்தால் கட்டாயமாக என்னவா இருக்கும்? மன்சூபில் தான் இருந்திருக்கும். சிங்கிள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஜும்லாவாக இருக்கனால நம்ம என்ன சொல்லணும்? ஃபி மஹல்லி நஸ்பின் அல் ஹால். ஓகே, இதுக்கும் சேம் எக்ஸ்பிளனேஷன். ஃபர்ஸ்ட் உள்ளதுக்கு வந்து முதாரில வந்திருக்கு வேர்பு, செகண்ட் வந்து மாதில வந்திருக்கு. த்ரீ ஹஃபீஸ்து ஹஃபீஸ்து அல் குரான வானா சகீருன் ஜால் ஜரீஹு தமுஹு ததஃபகு. ஸோ மேலே ஃபர்ஸ்ட் ரெண்டு எக்ஸாம்பிளும் ஃபார் ஜும்லா ஃபேலியா, கீழே ரெண்டு எக்ஸாம்பிளும் ஃபார் ஜும்லா இஸ்மியா. ஹஃபிஸ்துல் குரான், I memorise Quran வானா சகீர் when I was young. அப்போ அனா சகீர் வந்து ஜும்லா இஸ்மியா, இந்த வாவ் வந்து வாவுல் ஹால். அப்போ ஜும்லா இஸ்மியாவோட கனெக்ட் ஆகி வந்திருக்கு. அப்போ ஹாலு அல் ஜும்லத்து, ஹாலு அல் ஜும்லத்து here ஜும்லா இஸ்மியா. So you say جملة اسمية في محل نصب الحال. Next جاء الجريح دمه يتدفق. A wounded person came. எந்த நிலைமையில வந்தாரு? எந்த நிலைமையில அவர் வந்தாரு? தமுஹு யதஃபகு, his blood is gushing out. அவருடைய ரத்தம் வந்து வலிந்து வலிந்து ஓடிட்டு இருந்துச்சு. அந்த நிலைமையில என்ன செஞ்சாரு? இந்த ஜரீஹ் wounded person வந்து வந்தாரு. அப்போ ஜா ஃபெயில் அல் ஜரீஹு ஃபாயில்னா தமுஹு யதஃபகு, இது ஜும்லா இஸ்மியா. தமுஹு வந்து இது அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க, keep it aside. தமு is முப்ததா வஹுவ முதாஃப் ஹுவ முதாஃப் இலைஹி யதஃபகு is கபர். தமு யதஃபகு is ஜும்லா இஸ்மியா coming as a hal here. So في محل نصب الحال.
அப்போ அடுத்து அல அல ஹால் ஜும்லத்து அதுவும் நம்ம பார்த்துருவோம். ஹால் அப்போ வேணுமா வரலாம், ஜும்லாவும் வரலாம். ஓகே, நெக்ஸ்ட் تشتمل الحال الجملة على رابط يربطها بصاحبها والرابط. So the حال جملة may contain contains a link رابط اشتمل يشتمل form eight முக்கியமான verb. நிறைய பிஹெச்டி இல்லை அகடமிக் ரைட்டிங் எல்லாம் இந்த வேர்டு ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணுவோம். இஷ்டமில இஷ்டமிலு இஷ்டமில இஷ்டமிலு வந்து அலா யூஸ் பண்ணுவோம். அலா ராபித்தின் with a connector يربطها it connects the بصاحبها with its Sahib. சாஹிபில் அதோட சேரக்கூடிய ஒரு கனெக்டர் அதில் இருக்கும். ராபிது அந்த லிங்க் என்னென்ன, அந்த கனெக்டர் என்னென்னவா இருக்கும்னா இம்மா தமீருன் வஹதஹு, இம்மா தமீர் வஹதஹு, வெறும் தமீர் மட்டும் இருக்கும். ஒன்று பாசிபிலிட்டி. நஹுவ ஜாவு அபாஹும் ஐஷான் யபகூன. இப்போ வாவு தான் இங்கே வந்து அந்த ஹும குறிக்கக்கூடிய தமீர். Okay, they came to their father at night time யபகூன weeping. சூரா யூசுஃப்ல வந்து நம்ம பார்த்துருந்த கீ புக்ல போட்டிருந்தது. அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்க தந்தையிடம் வந்தாங்க. எந்த நேரத்துல? நைட் நேரத்தில் வந்தாங்க. எப்படி வந்தாங்க? யபகூன, in what state they came to their father? யபகூன, அழுத வண்ணமாக வந்தாங்க. அப்போ யபகூனில் வந்து உங்களுக்கு என்னது? தமீர். இந்த வாவு தான் வந்து தமீர். அப்போ அந்த ஃபர்ஸ்ட் யபகூனில் யார் இங்க? ஜாவு இஹ்வத்து யூசுஃப், அவங்க தான் வந்து சாஹிபுல் ஹால் இல்லையா? ஓகே, ஹால் வந்து இந்த கூன அதில் குறிப்பாக வந்து நம்ம அந்த தமீர் எஸ் அடிப்படையில் பார்த்தா அவங்க வந்து வாவு எதை குறிக்குது? ஹும்ம குறிக்குது. பா இம்மா அல் வாவு வஹதஹா, ஃபஸ்ட் இம்மா தமீர் வஹதஹு, பா இம்மா அல் வாவு வஹதஹா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாவ், வாவ் மட்டும். நஹுவ வசத்து இலா மக்கத்த வஷம்சு தக்ருபு, I reached Makkah while the sun is setting. நான் வந்து மக்கா ரீச் பண்ணும்போது என்ன ஆச்சு, சூரியன் வந்து மறையும் நிலைமையில இருந்துச்சு. அப்போ இங்கே வாவ் வாவ் கனெக்டர் வந்து இங்கே என்னது? வாவ் தான் இங்கே கனெக்டர். ராபித் என்னது? இப்போ மேலே தமீர் மட்டும், கீழே வந்து வாவ் மட்டும். மூணாவது வைமா அல் வாவ் தமீர் மஅன், மஅன்னா டுகெதர். மூணாவது ப்ராபபிலிட்டி வாவும் வரலாம் தமீரும் சேர்ந்து வரலாம். நஹுவ ஹரஜு மின் தியாரிஹிம் வஹும் உலூஃபுன். வஹும் உலூஃபுன்னு பார்த்தீங்கன்னா வாவும் வந்திருக்கு, ஹும் தமீரும் வந்திருக்கு. கரெக்ட்.
So they left from their houses உலுஃபும் while they are while they are in, in thousands. அவங்க வந்து அவங்க வீடை விட்டு வெளியேறினாங்க. அவங்க வந்து உலூஃப் thousands, uh, they, when they are in thousands. ஆக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அர்ஃபு தஃபு வந்திருக்கு, வாவும் வந்திருக்கு, ஐ மீன் வாவும் வந்திருக்கு, ஹும் தமீரும் வந்திருக்கு. ஆக இதெல்லாம் வந்து அல் ஹால், அல் ஹாலோடைய சாஹிபுல் ஹால், அது கூட அதோடைய ஹுக்கும், அப்புறம் ஹால் ஜும்லா எல்லாமே துத்துல் ஃபாசாப் அரபியில் இங்கே அழகாக கொடுத்துருக்காங்க. நம்ம வேற படிக்கும்போது கீழே ஃபுல்லாக இங்கிலீஷில் பார்த்தோம். நம்பர் த்ரீ, இஸ்தக்ரிஜ் மின் தர்சி மா வரத ஃபீ மின் அம்சிலத்தில் ஹாலி. அது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பாடம் படிக்கும்போது ஃபுல்லாத்தையும் நோட் பண்ணிட்டோம். அதனால வந்து அது இன்ஷா நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். அல்லது நீங்கள் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் அது எழுதி பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக ஆகும். ஓகே, ஃபோர், ஐன் அல் ஹால வ சாஹிபஹா ஃபி மா யலி. Point out hal and its sahib hal from as from from what follows. கீழே உள்ள கொடுக்குற சென்டென்ஸ்லேருந்து ஹாலையும் சாஹிபுல் ஹாலையும் நம்ம எடுத்து எழுதணும். பாருங்க, ரொம்ப ஈஸியானது. ஹால், சாஹிபுல் ஹால். So form a table like this and do this தம்ரீன். சரி, இந்த மாதிரி ஒரு டேபிள் எடுத்துக்கணும். எழுதி இந்த தம்ரீனை வந்து இன்ஷா நம்ம எழுதணும். دخلت المستشفى مريضا وخرجت منه معاف معافا والحمد لله. I entered the hospital sick and I exited from it healthy. Alhamdulillah. So நான் வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள நுழையும் போது ரொம்ப நோயோட ஒரு நோய்வாய்ப்பட்ட மனிதனாக உள்ள நுழைஞ்சேன். ஆனால் அதுலேருந்து நான் வெளியேறும் போது ஆஃபியத்தை வெளியேறினேன், ஹெல்த்தியாக வெளியேறினேன். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மரீதன் முஆஃபன் இது ரெண்டும் எழுதணும். அதான் ஹாலிங்க இல்லையா? மரீதன் முஆஃபன். முஆஃபன் என்ன தெரியுதா? முஆஃபன், what is முஆஃபன்? So மரீதன் முஆஃபன். So form form த்ரீல ஆஃப யுஆஃபி முஆஃபியுன் யா கட் பண்ணா முஆஃபின் இல்லையா? அண்ட் இஸ்முல் ஃபாயில் முஆஃபன், யா கட் பண்ணா முஆஃபன் இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த மன்சூப்ல இருக்கனால அந்த யா வந்து விசிபிளாக இருக்கு. That is இஸ்முல் اسم الفا اسم مفعول of the verb عافى يعافي. عافى عافى يعافينا healthy, to be healthy. So மரிதன் முஆஃபன் இங்க வந்து அதான் ஹால் இந்த சென்டென்ஸ்ல. சாஹிபுல் ஹால் யாரு? தஹத்துல் தூ ஹரஷ்து உள்ள தூவும் தான் சாஹிபுல் ஹால். தா உல் ஃபாயில் في دخلت دخلت وخرجت இல்லையா? உங்களுக்கு இந்த இந்த தா இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உங்களுடைய சாஹிபுல் ஹால். நம்பர் டூ, وأحب اللحم مشويا والسمك مقليا والبيض مسلوقا. I like the meat مشويا, grilled meat, والسمك مقليا, fried chicken, والبيض I mean uh, fish fish in the state of fried, والبيض مسلوقا, the egg the state of boiled. அப்போ எனக்கு வந்து என்ன பிடிக்கும்? உஹிப்பு, I like, I love, right? உஹிப்பு, அஹப்ப யுஹிப்பு உஹிப்பு, ஃபார்ம் ஃபோர். ஓகே, லஹ்ம இப்போ மஷ்வியன் மக்லியன் மஸ்லூக்கன் இது எல்லாமே நம்மளுடைய ஹால். மஷ்வியன் மக்லியன் மஸ்லூக்கன் எல்லாமே உங்களுடைய ஹால். சாஹிபுல் ஹால் யாரு? மஷ்வியனுக்கு அல்லஹம் இல்லையா? மக்லியனுக்கு சமக்கு, மஸ்லூக்கனுக்கு அல்பாயித் முட்டை எக். இந்த மாதிரி கட்டாயமா நீங்க எழுதி பார்க்குறோம் இன்ஷா. நெக்ஸ்ட், மாதா காலக்கல் முதரிசு முஷீரன் பியதிஹி இலைய. மாதா காலக்கல் முதரிசு, what did the teacher say to you? முஷீரன் indicating, பியதிஹி with his hand, இலைய towards me. என்னை காமிச்சு டீச்சர் வந்து உங்கள்கிட்ட என்ன சொன்னார்? என்னை காமிச்சு முஷீர்னா இண்டிகேட்டிங், அஷார யுஷீரு முஷீர், to indicate, to point out. The hall இல்லையா? In what state the teacher uh, uh, no say to you, speak to you, indicating by his hand towards me. முஷீரன் இருக்கு இல்லையா? அப்போ முஷீரன் தான் இந்த இடத்துல என்னது? ஹால் முஷீர். சாஹிபுல் யாரு? சிம்பிள் முதரிஸ், டீச்சர் தான்.
Before ما لك حزينا, what's up, what, what happened to you, why you are sad? ஹசீனன் means sad. ஏன் என்னாச்சு உனக்கு? மாலக் what happened to you, you look sad. நீ வந்து ரொம்ப கவலையா இருக்கே என்ன? இப்போ ஹசீனன்னா இங்க இங்க ஹசீனன் அது ஹால் இல்லையா? அப்ப யாரு இங்க சாஹிபுல்? இந்த காதான். இந்த காதான் என்னது? அது தமீர் தான் உன்னுடைய சாஹிபுல் ஹால். ஏன்னா நீ உனக்கு நீ நீ ஏன் உனக்கு என்ன ஆச்சு, ஏன் நீ வந்து சோகமா இருக்க? அப்போ காதானே, இந்த காதான் இண்டிகேட் பண்ணுது. அப்போ அல் காஃபு ஃபி மா லக்க, இந்த காஃப் தான் இல்லையா? நெக்ஸ்ட் நம்பர் ஃபைவ், ஜாத்னி அத்திஃப்லத்து பாக்கியத்தன் வரஜாத்து தாஹிகத்தன். The child came to me weeping. Warjatu ضاحكة and she returned, it returned ضاحكة smiling. என்கிட்ட இருந்து குழந்தை வந்து வரும்போது அழுதுகிட்டே வந்துச்சு, ஆனால் என்கிட்ட இருந்து திரும்பி போகும்போது சிரிச்சுக்கிட்டே போச்சு. அப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது பாக்கியத்தன் வாஹிகத்தன் அதான் அவங்களுடைய ஹால் இல்லையா? அதை நம்ம இங்க எழுதணும். பாக்கியத்தன் அப்புறம் வாஹிகத்தன். சரிங்க. இப்போ சாஹிபுல் பாக்கியத்தன்ல சாஹிபுல் ஹால் யாரு? பாக்கியத்தன். யார் அழுதே வந்தா திஃபில் தான். அப்போ திஃப்லத்து எழுதணும். ரைட். வாஹிகத்தன்ல ரஜாத் தாஹிகத்தன்ல ரஜாத் வேர் ஃபைல் தாயிஸ் தாவு தானிஸ் ஃபைல் முஸ்தத்திர் தக்தீருஹு ஹிய யதுல்லு அலா திஃப்லா இல்லையா? தக்தீரு ஹிய வ யதுல்லு அலா திஃப்லா. அப்போ இங்க என்ன ஃபைல் வந்து முஸ்தத்திர். அப்போ தாஹிகத்தன் ஹாலு, இப்போ சாஹிபுல் ஹால் வந்து முஸ்தத்திர். இப்போ என்ன எழுதணும்? தமீர் வந்து இங்க என்னவா இருக்கு? முஸ்தத்திர். முஸ்தத்திர் في فعل رجعت. இந்த ஃபெயில வந்து இங்கே அஃப்கோர்ஸ் தா வந்து தாவு தானிஸ், ஃபாயில் வந்து முஸ்தத்திர்னால தமிழ் முஸ்தத்திர், அது can say file முஸ்தத்திர். இப்போ நம்ம எழுதும் போது இந்த மாதிரி கிளியராக எழுதணும். நெக்ஸ்ட் நம்பர் சிக்ஸ், காபல் து அஹவாதி ராஜியாத்தின் மினல் மதரசத்தி. I met my sisters In what condition I met? While they are returning from the school. ஸ்கூல்லேருந்து ரிட்டர்ன் வந்துட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையில நான் என்ன பார்த்தேன்? சிஸ்டர்ஸ் நான் பார்த்தேன். இப்போ காபல் காபல ஃபெயில் டூ ஃபைல் அஹவாத்தி மஃபூல் பிஹி வ முதாஃப் யா முத்தகல்லிம் முதாஃப் இலைஹி ராஜியத்தின் ஹால். ஓகே, ராஜிவுன் masculine, ராஜியத்துன் feminine, the person who is returning. ராஜியத்துன்னோட plural ராஜிஆத்துன். இங்கேயும் வந்து மன்சூப் ஃபதா வரல, ஏன்னா இது ஜம்மு அல் முஅன்னஸ் சாலிம் சவுண்ட் ஃபெமினின் plural மன்சூப்ல இருக்கும்போது கஸ்ரா தான் எடுத்துக்கணும் இல்லையா? அப்போ ராஜியத்தின்னா இங்க என்னது? ஹால். ராஜி ஆத்தின்னா ஹால். யார் சாஹிபுல் ஹால்? அஹவாத்தி. My அஹவாத்து அதான் மெயினா முதாஃப் யா முத்தகல்லிம் முதாஃப் சாஹிபுல் ஹால். நம்பர் செவன், இது ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ், எல்லாரும் ரொம்ப கவனமா பார்க்கணும். Very very interesting. கல்லமணி அல் முதரிசு. கல்லமி இருக்கு, கல்லம டைப். கல்லமணி அல் முதரிசு மாஷி எய்னி. பாருங்க சென்டென்ஸ் நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். டாபிக் வந்து நம்மளை திங்க் பண்ண வைக்காதான். The teacher spoke to me walking. மாஷி எய்னி இருக்கு. ஓகே, மஷா எம்ஷி verb. என்ன verb? மஷா எம்ஷி ஒன்று. ரெண்டாவது மஷா எம்ஷியோடைய இஸ்முல் ஃபாயில் மாஷின், மாஷியுன் ஒரிஜினலி. ஸோ யாருக்கு அப்படின்னா மாஷின். ஓகே, அது மன்சூல் வரும், மன்சூல் வரும்போது இந்த யா வந்து வெளிப்படும். ஸோ அதனால இப்படி மாஷின். டுவல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா மாஷின் மாஷி யானி இல்லையா? இதுதான் டுவல் ஃபார்ம். இங்கே என்ன இருக்கு? மாஷி எயினி. மாஷி எயினி ஏன் வந்து அது ஹால், ஹால் மன்சூப்ல இருக்கும். மாஷியானி பிகம்ஸ் மாஷி எயினி. இப்போ நம்மளோட கொஸ்டின் என்னன்னா, இங்கே ஏன் வந்து டுவல் வந்திருக்குன்னா, சாஹிப்ல ஹால் யாரு? ஒன்று டீச்சரு முதரிசு, இன்னொன்று யாரு? இந்த யா. ஏன்னா கல்லமணி முதரிசு மாஷியனி. டீச்சர் வந்து நடந்துட்டு இருக்கும்போது கட்டாயமாக நாமளும் கூட நடந்து தான் போயிட்டு இருந்திருப்போம். இப்போ இந்த teacher spoke to me வாக்கிங்னா while we are walking, நாங்கள் ரெண்டு பேரும் நடந்து போயிருக்கும் போது எங்கள் டீச்சர் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டே போனோம், நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டே போனோம். ஸோ இந்த சென்டென்ஸ் ரொம்ப முக்கியமான சென்டென்ஸ், உங்களுக்கு பல கருத்துக்கள் இது உள்ள அடங்கியிருக்கு. Why it is dual here? Because it the Saibal is Mudarisu as well as Ya Mutakallim in the book Kallamani.
Okay, so you are writing, you should write first மாஷி யைனி, அதான் வந்து உங்களுடைய ஹால். சாஹிபுல் ஹால் யாரு? ஒன்று அல் முதரிசு, ரெண்டாவது அந்த யாவுல் முத்தக்கல்லிம். ஃபி ஃபேல் கல்லம. ஓகே, இங்க பாருங்க, பியூட்டிஃபுல் சென்டென்ஸ். டாக்டர் ஃபாசாப் மாஷல்லா சென்டென்ஸ் கொடுக்குறது அந்த தமரின் எல்லாமே நம்மளுக்கு அந்த இன்னும் கொஞ்சம் எப்படி இதெல்லாம் பயன்படுத்த முடியும் எல்லா பாசிபிலிட்டிஸும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, மேலே எவ்வளோ முக்கியமான சென்டென்ஸ் நம்ம பார்த்தோம். இப்போ ஏன் மாஷின்னு வந்ததுன்னா ரெண்டு பேர் வந்து சாஹிபுல் ஹால். கீழே பாருங்க, ஆ இந்த ஆ அம் காம்பினேஷன் கொடுக்குறாங்க. அ மௌசூனன் யுபாவு தம்ரு அவு அம் மக்கீலன். யுபாவு தம்ரு பா எபி உ பி அ யுபாவு verb என்னது? பா எபி. Okay, to buy, I mean uh, to sell. B a யுபாவு to be sold. So யுபாவு வந்து உங்க மஜ்ஹூல் verb and of course uh, முதாரியா. யுபாவு தம்ரு the date is sold. என்ன செய்யறோம்? டேட்ஸ் வந்து date the dates are sold. எப்படி? மௌசூனன் அம் மக்கீலன், by weight or by measurement. Weight போட்டு சோல்ட் பண்ணாங்களா அல்லது மெஷர்மெண்ட் பண்ணி, ஐ மீன் வெயிட் போட்டு செல் பண்ணாங்களா அல்லது மெஷர்மெண்ட் பண்ணி செல் பண்ணாங்களா? இப்போ மௌசூனன் மக்கீலன் இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஹால் இல்லையா? இப்போ சாஹிபுல் ஹால் யாரு? அஃப்கோர்ஸ் தமர். அப்போ ரைட் இயர் மௌசூனன் மக்கீலன் சாஹிபுல் ஹால், that is your tamr. Correct? Number nine. Lima sallaita qaidan. Why did you pray sitting? ஏன் உட்கார்ந்து சொல்லுங்க? கரெக்ட். அப்போ நம்ம ஈஸியாக பார்க்கலாம். காயிதன் that is hall, சல்லைத்த இந்த தா தா தமீர், that is that is a file, that is your sahibul hal. Okay, so qaidan sitting, that is your hal. Sahibul hal al faili fi fail சல்லை த. இப்போ இந்த தா தான் உங்களுக்கு என்னது? சாஹிபுல் ஹால். Number ten. ஹாஉலாயி அப்னாயி ஹாரிஜீன மினல் பைத்தி. These my sons. These are my sons. خارجين, the leaving from the house. இதெல்லாம் என்னோட குழந்தைகள் எல்லாமே என்ன செய்றாங்க? வீட்டுல இருந்து வெளியேறுறாங்க. இப்போ ஹாரிஜீன சிங்குலர், ஹரஜ வந்து ஃபெயில், ஹாரிஜுன் இஸ்முல் ஃபாயில், ஹாரிஜுன் ஹாரிஜானி ஹாரிஜூன வந்து ப்ளூரல், ஹாரிஜீன ஏன் வந்துச்சு? ஹால் மன்சூப். ஸோ ஹாரிஜீன தான் உங்களுடைய ஹால். இங்க யாரு சாஹிபுல் ஹால்? அபுனா, அபுனாய், my sons, அபுனாய், that is your சாஹிபுல் ஹால். ஹாமிதுன் முஃப்ரதன் அக்வா மின் அதாய் முஷ்தமீன. ஹாமிதுன் alone, Hamid is alone Aqua, that is stronger than min அதாய் முஷ்தமின், than all his enemies. முஷ்தமீனா எல்லா அவருடைய எதிரிகளை விட ஹாமித் வந்து சிங்கிளாகவே ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கான பர்சன். ஹாமித் முப்ததா, முஃப்ரதன் ஹால், அக்வா is ஹபர், மின் ஆதாயி ஜார் மஜ்ரூர் வ முதாஃப் முதாஃப் முஷ்தமீன, முஷ்தமீன அகைன் ஹால். இங்க ரெண்டு ஹால் இருக்கு. ஒன்னு ஹாமித் முஃப்ரதன், சிங்கிள் ஹேண்டடே அவர் வந்து ஸ்ட்ராங்கான பர்சன் எல்லா ஆதா விட, எல்லா எனிமை விட. அப்போ முஃப்ரத் ஒரு ஹால், அது மன்சூப்ல இருக்கு. முஸ்தமிஈன ப்ளூரல், முஸ்தமிஊன முஸ்தமிஈன என்ன ஆதாஹி வந்திருக்குல்ல ப்ளூரல், அதுவும் ஆதா. முஸ்தமிஈன வந்து ஹால், அதான் மன்சூப்ல இருக்கு. அப்போ இந்த சென்டென்ஸ்ல முஃப்ரதன் அந்த முஜ்தமிஈன, முஃப்ரதனுடைய சாஹிபுல் ஹால் ஹாமித்னா, முஸ்தமியுடைய சாஹிபுல் ஹால் வந்து அதா, அதாஹி அவருடைய enemies. Clear? Next number twelve. ஆ ராக்கிபீன, ஆ ராக்கிபீன ஜேத்தும் மாஷீன, ராக்கிபீன ஜேத்தும் அம் மாஷீன. ஸோ ஜேத்தும் நீங்க எல்லாம் வந்தீங்க. ஓகே, Did you come? நீங்க எல்லாம் வந்தீங்க. எப்படி வந்தீங்க? ராக்கிபீன, ராக்கி ரைடிங்கா, அம் மாஷீன இல்லை நடந்தா, வாக்கிங்கா? Did you come by riding or walking? ஜிஅத்தும் plural வந்திருக்கு. அப்போ ராக்கிபூன, ராக்கிபீன, மாஷி மாஷீன இல்லையா? Plural form. இப்போ இங்க என்ன எழுதுவீங்க? ராக்கிபீன, அப்புறம் மாஷீன. ரெண்டுத்துக்கும் ரெண்டுத்துக்கும் ஒரே சாஹிபுல் தான். யாரு? ஜ தும்ல உள்ள அந்த தும்மு. இப்போ தால் ஃபாயில் ஃபேல் ஜே தும். அஃப்கோர்ஸ் ஜே தும் நீங்க சொல்லலாம், அல்லது இந்த தா மட்டுமே நீங்க வந்து ஸ்பர் இந்த தா தான் ஃபாயில் ஜே தும், ரெண்டுத்துக்குமே ஒன்று தான் இல்லையா? And uh, finally we have Quran ayats, the thirteen. قال تعالى, Allah Ta'ala said, وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين. What a beautiful ayat. وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين. We did not create what? السماء مفعول به والأرض again معطوف على السماء وما بينهما whatever between them لاعبين for amusement, for fun. So அல்லாஹ் என்ன சொல்ற, நான் வந்து வானத்தையோ பூமியோ அதுக்கு மத்தியில் உள்ள விஷயங்களையோ விளையாட்டுக்காகவோ அல்லது வீணாவுக்காகவோ ஃபன்னுக்காகவோ நான் வந்து படைக்கல அப்படின்றத சொல்ல இந்த இந்த ஆயத்து வந்து நம்மளுக்கு குறிக்குது. وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين. So ما is ما نافية. خلق is a فعل, نا is a fa'il, السماء مفعول به, wa is حرف عطف, الأرض معطوف على السماء, وما بينهما and whatever in it. Okay. لاعبين, لاعبين that is your لاعبون. Okay. So لاعبون becomes لاعبين because it is hal. So لاعبين வந்து உங்களுடைய ஹால்னா who is the صاحب الحال? خلقنا. அல்லாஹ் தானே நாம். So நாம்னா خلقنا. I mean Allah talks about his majesty, he uses uh, plural خلقنا. இப்போ நான் தான் இங்க உடைய இந்த தமீர் தான் அவங்களுடைய சாஹிபுல் ஹால். தமீர் அல் முத்தகல்லிம் that is na fi fi'l خلق.
ஓகே, ஸோ அதோட இந்த பர்டிகுலர் தம்ரீன் முடிஞ்சிச்சு. இதில் நிறைய அப்சர்வேஷன்ஸ் இருக்கு. ஓகே, டாக்டர் ஃபாசாப் ரொம்ப அழகா நீட்டாக கொடுத்துருக்காங்க. சாஹிபுல் ஹால் ஹால் எப்படி கண்டுபிடிக்கணும், சாஹிபுல் ஹால் எப்படி பார்க்கணும்னு சொல்லிட்டு கிளியர் இன்சைட் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க டாக்டர் ஃபா அப்துல் சாப். மாஷா, இதுக்கு மேலே இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ட்ரைன் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ட்ரைன் கொடுத்துருக்காங்க. So having studied this, we move on to next Tamreen.